நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் இந்த pankuni மாதத்தில் என்னென்ன காய்கறிகள், பயிர் வகைகள் மற்றும் கீரைகளை பயிரிட்டால் அதிக மகசூல் மற்றும் அதிக லாபத்தை பெற முடியும் அப்படின்னு வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. முதலாவதாக இந்த pankuni மாதத்துக்கே சிறந்த காய்கறிகள்னு சொல்லப்படக்கூடிய சில காய்கறிகளை பற்றி பார்த்துடலாம். அதில் பார்த்தீங்கன்னா தக்காளியை பயிரிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து கத்திரிக்காய், வெண்டைக்காய், பச்சை மிளகாய், முள்ளங்கி, இந்த 5 வகையான காய்கறிகளை அதிக மகசூல் பெற முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து சில காய்கறிகளை நம்ம பயிரிடலாம். அதாவது நாட்டு காய்கறிகளான பாகற்காய், பீர்க்கங்காய், கோவக்காய், கொத்தவரை, செடி முருங்கை இதெல்லாம் நாம் பயிரிடலாங்க. இதை தவிர கிழங்கு வகைகளில் நாம் சேனைக்கிழங்கு அல்லது கருணைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு இந்த கிழங்கு வகைகளை பயிரிடலாங்க. அடுத்து காராமணியும் பயிரிடலாங்க. நீர்ச்சத்து அதிகமுள்ள வெள்ளரி, தர்பூசணி, முலாம்பழத்தையும் பயிரிடலாங்க. பயிர்களை பொறுத்த வரைக்கும் நாம் உளுந்து, கம்பு, பருத்தி, கேழ்வரகு, நாட்டு சோளம் இதை நம்ம பயிரிடலாங்க. கீரை வகைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான மாதம்னு சொல்லலாம். அதில் அரைக்கீரை, முழுக்கீரை, தண்டுக்கீரை, பாலாக்கீரை, பருப்புக்கீரை, வெந்தயக்கீரை, புதினா, கொத்தமல்லி இந்த வகையான கீரை வகைகளை நம்ம பயிரிடலாம். கீரை வகைகளை நம்ம வந்து மணத்தக்காளி கீரையை இந்த மாதத்தில் நம்ம குறைக்கிறது நல்லது. இந்த மணத்தக்காளி கீரையில் மாவு பூச்சி தொல்லை இந்த மாதத்தில் அதிகமாக இருக்குது. அதனால் இதை நம்ம பயிரிடுவதை தடுக்கலாம். இந்த pankuni மாதத்தில் நம்ம முக்கியமாக தவிர்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா வந்து அவரை நம்ம தவிர்க்கிறது நல்லதுங்க. சில பேர் வந்து அவரையே பயிரிடலாம்னு சொல்லுவாங்க. அவரையே நம்ம இந்த மாதத்தில் பயிரிடும் பொழுது பார்த்திங்கன்னா அதில் அஸ்வினி பூச்சி தாக்குதல், அதே மாதிரி மாவு பூச்சி தாக்குதல் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம கூடிய விரைவில் இந்த அவரையை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி சின்ன வெங்காயத்தை நமக்கு இருக்கக்கூடிய தண்ணீர் வசதிக்கு ஏற்ப வந்து போதிய அளவில் வந்து பயிரிடுறது முக்கியங்க. சின்ன வெங்காயத்துக்கு நம்ம அதிக அளவில் வந்து இந்த pankuni மாதத்தில் வந்து தண்ணீர் கொடுக்குற மாதிரி இருக்குது. பொதுவாகவே இந்த masi, pankuni, சித்திரை மாதங்களில் கோடை காலங்கிறதுனால அதிக அளவு வந்து வெப்பம் இருக்கிறதுனால சின்ன வெங்காயத்துடைய தோகைகள் வந்து சுலபமாக வந்து காய்ந்து விடுங்க. அதுக்கேற்ற வரைக்கும் நம்ம தண்ணீர் கொடுக்க முடியும்னா சின்ன வெங்காயத்தை நம்ம தாராளமாக பயிரிடலாங்க. இது வரைக்கும் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.